மோடி அரசை கேள்வி கேட்கும் காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை மக்கள் மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்புவார்கள் என திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி தெரிவித்துள்ளார். விருதுநகர் தொகுதியில் மாணிக்கம் தாகூருக்கு ஆதரவாக திராவிடர் கழகம் சார்பில் பொதுக்கூட்டமானது நடைபெற்றது. பழைய பேருந்து நிலையம் அருகே நடைபெற்ற இந்த கூட்டத்தில் பேசிய திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணி, விருதுநகர் மக்கள் மாணிக்கம் தாக்கூரை மீண்டும் எம்பியாக தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைப்பார்கள் என நம்பிக்கை தெரிவித்தார்.
பிஜேபி அரசு RSS அரசுக்கு மிகப்பெரிய அளவிற்கு ஒவ்வொரு முறையும் நாடாளுமன்றத்திலே கேள்வி கேட்கிற போது மிக முக்கியமாக இந்த குரல் கூட ஒலிக்கக்கூடாது என்பதற்காக வெளியே அனுப்பப்பட்டு மக்களால் மீண்டும் உள்ளே அனுப்பப்பட போக இருக்கக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளர், இந்தியா கூட்டணியுடைய வேட்பாளர், திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒப்பற்ற முதல்வராக இந்தியாவே உலகமே பாராட்டக்கூடிய நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியிலே இருக்கக்கூடிய அவர்கள் வேட்பாளர் அவர்கள் வெற்றி பெறக்கூடிய இந்த தொகுதி.